பகவான் விரூபாக்ஷ் குகையில் இருந்தபோது தேசூர் என்ற கிராமத்தில் இருந்து அகிலாண்டம்மாள் என்ற பெண்மணி வந்தார். அகிலாண்டம்மாள் என்பது பெரிய பெயராக இருந்ததால் பகவானும் மற்றவர்களும் அவரை தேசூரம்மாள் என்றே அழைத்தனர். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறாம் ஆண்டில் பகவான் சமாதியில் ஆழ்ந்திருந்த சமயம் அர்ச்சகர் அவருக்கு வாயில் பால் ஊற்றுவதை அவர் கண்டிருக்கிறார். பகவான் கண்ணைத் திறக்காமல் இருந்ததால் அவரை வணங்கி ஆசி பெறாமல் ஊருக்குத் திரும்பிவிட்டார். அந்த நினைவு பசுமையாக இருந்ததால் ஏழு ஆண்டுகளுக்குப் பின் மீண்டும் திருவண்ணாமலைக்கு வந்தார். மிகுந்த பக்தியுடன் கூடிய அவர் பகவானுக்கும் சேஷாத்ரி சுவாமிகள், போளூரைச் சேர்ந்த சுவாமி விட்டோபா முதலியோருக்கும் மற்ற சாதுக்களுக்கும் உணவளிப்பார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டில் வந்தபோது மலை அடிவாரத்தில் தேசூரம்மாள் பூப்பறித்துக் கொண்டிருந்தார். விரூபாக்ஷ் குகைக்கு கீழே இருந்த ஆலமர குகைக்கு ஒரு கூட்டம் சென்று கொண்டிருப்பதைப் பார்த்தவுடன், நீங்கள் அனைவரும் எங்கே போகிறீர்கள் என்று வினவினார். அங்கே ஒரு இளந்துறவி இருக்கிறார். அவர் பேசுவதில்லை, அசைவது கூட இல்லை. ஆனால் அங்கு பேரமைதி நிலவுகிறது, இறையருளும் நிறைந்திருக்கிறது என்று அவர்கள் பதிலளித்தனர். தேசூரம்மாளும் குகைக்குச் சென்று அங்கு பகவான் அமர்ந்திருப்பதைக் கண்டார். பிற்காலத்தில் அந்தத் துறவியைப் பற்றி அம்மையார் கூறும்போது, அவர் குளிக்காததால் புழுதி உடம்போடு காணப்பட்டார். எனினும் அவரது சரீரம் பொன்னைப் போல் ஒளி வீசியது. எலும்புகள் வெளியே தெரியுமளவுக்கு மெலிந்து காணப்பட்ட அந்தத் துறவியைப் பார்த்தபோது என் இதயம் உருகியது, கண்களில் நீர் ததும்பியது. அப்போது அந்த பால்யத் துறவி கண்ணைத் திறந்து என் மீது தன் பார்வையைப் பதித்தார். அந்தக் கணத்திலேயே நான் அவருக்கு அடிமையானேன். வாழ்நாள் முழுவதும் இந்த ஞானிக்கு உணவளிக்க வேண்டுமென்று பிரதிக்கை செய்து கொண்டேன் என்று கூறியுள்ளார். பகவான் விரூபாக்ஷ் குகைக்கு சென்றபோது அவருக்கு அங்கே உணவளித்தார். பகவான் தனியாகச் சாப்பிடுவது அரிது. அதனால் உடனிருந்த பழனி சுவாமி, பெருமாள் சுவாமி போன்றோருக்கும் தேசூரம்மாள் உணவு எடுத்து வருவார். அதற்கு முன் அவர்கள் பிச்சை எடுத்து உண்பார்கள். அன்னை தேசூரம்மாள் வந்த பிறகு பகவானுக்கு மதிய உணவிற்குப் பஞ்சமே இல்லை. பகவானுடைய சந்நிதி அவரை வெகுவாக ஈர்த்ததால் ஒருநாள் கூடத் தவறாமல் உணவு எடுத்து வருவார். பின்னர் எச்சம்மாள், முதலியார் பாட்டி என்ற பெண்மணிகளும் பகவானுக்கு ஆகாரம் கொடுக்கத் துவங்கினர். அதனால் தான் வரவேண்டிய அவசியமில்லை என்று தேசூரம்மாளுக்குத் தோன்றியதால் தேசூரிலேயே தங்கிவிட்டார்.